தளபதிக்கு கண்டனம் தெரிவிச்சு இப்போ ஒரு கட்சி போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. எந்த விஷயத்துக்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, அது முடிஞ்சு போன பிரச்சனை தான், அதுக்கு இப்போ போஸ்டர் அடிச்சிருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். 10th 12th அதிகமா மார்க் எடுத்த மாணவர்களை ரெண்டு கட்டங்களா தளபதி சந்திச்சு பரிசுகள் மற்றும் விருதுகளை கொடுத்தாரு. தளபதி இப்படி நல்ல விஷயங்கள் செய்யறத பார்த்து பிடிக்காத தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தளபதியை பத்தி ரொம்பவே தப்பு தப்பா பேசினாரு. சோ அவர் என்ன பேசினாரு அப்படிங்கறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. அவரோட பேச்சுக்கு நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. தளபதியோட ரசிகர்களும் தொண்டர்களும் வேல்முருகன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு போஸ்டர் அடிச்சு கூட ஒட்டினாங்க. ஆனா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, என்ன மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவர் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லட்டும் அப்படின்னு ஏதோ சம்பந்தம் இல்லாம பேசிட்டு போயிட்டாரு. இந்த பிரச்சனையை தளபதியும் பாத்தீங்கன்னா பெருசா கண்டுக்காம விட்டாரு. தளபதியோட ரசிகர்களும் தளபதியோட மௌனத்தை புரிஞ்சுக்கிட்டு வேல்முருகன் பேசினதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்க சில நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தளபதிக்கு கண்டனம் தெரிவிச்சு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழர்களுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை சீரழிக்கும் விதமாக பெண்களின் மீதும் மாணவிகளின் மீதும் கை வைத்து தொட்டு பேசுவது தமிழர்களின் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்திற்கும் ஏற்புடையதல்ல. அது மட்டும் இல்லாமல் சினிமாவை வைத்து ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்து விடலாம் என்று கனவு கண்டிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. சோ தளபதியை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் முடிஞ்சு போன பிரச்சனைக்கு கூட போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.